நீயே, நல்ல வாழ்வை தருபவன் நீயே, இணக்கத்துக்குரியவன் நீயே, எங்கள் இன்னலை தீர்த்தருள்வாயே. இணை துணை
ஈகையாளனும் நீயே யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கேயாகும் அல்ஹம்துலில்லாஹ்.
இணை துணை இல்லா ஈகையாளனும் நீயே யா அல்லாஹ்,
எல்லா புகழும் உனக்கேயாகும் அல்ஹம்துலில்லாஹ்.
நபியை படைத்து மறையும் கொடுத்து மார்க்கம் தந்தவனே, அந்த நபியின் வழியில் எங்களை எல்லாம் வாழ்ந்திடச் செய்தவனே.
நபியை படைத்து மறையை கொடுத்து மார்க்கம் தந்தவனே, அந்த நபியின் வழியில் எங்களை எல்லாம் வாழ்ந்திடச் செய்தவனே.
இரவும் பகலும் மாறி வருவது உந்தன் அற்புதமே,
இறைவா உந்தன் அற்புதமே. ஈகையாளனும் நீயே யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கேயாகும் அல்ஹம்துலில்லாஹ்.
தாயின் வயிற்றில் சேயை காக்கும் ஆற்றல் உள்ளவனே, அந்த சேயும் பிறந்து உன்னை புகழும் ஊக்கம் தந்தவனே.
தாயின் வயிற்றில் சேயை காக்கும் ஆற்றல் உள்ளவனே, அந்த சேயும் பிறந்து உன்னை புகழும் ஊக்கம் தந்தவனே.
மறுமை நாளில் பாவங்கள் தீர நல்லருள் புரிவாயே, இறைவா நல்லருள் புரிவாயே.
இணை துணையில்லா ஈகையாளனும் நீயே யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கேயாகும் அல்ஹம்துலில்லாஹ்.
அனுதினம் உன்னை தொழுபவர்க்கெல்லாம் அருளை பொழிபவனே, அந்த அடியாரெல்லாம் கைகளை ஏந்தி கேட்பதை தருபவனே.
அனுதினம் உன்னை பொழுபவர்க்கெல்லாம் அருளை பொழிபவனே, அந்த அடியாரெல்லாம் கைகளை ஏந்தி கேட்பதை தருபவனே.
மரணம் மரணம் யாவும் வைத்து ஆட்சி புரிபவனே, அருளாட்சி புரிபவனே, இணை துணை இல்லாய்
இறைவா. ஈகையாளனும் நீயே யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கேயாகும் அல்ஹம்துலில்லாஹ்.
வணக்கத்துக்குரியவன் நல்ல
நீயே, வாழ்வையும் தருபவன் நீயே,
வணக்கத்துக்குரியவன் நீயே,
எங்கள் இன்னல்கள் தீர்த்தருள்வாயே.
இணை துணை இல்லாய்
ஈகையாளனும் நீயே அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கேயாகும் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.